வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, கடையை அமைப்பை பார்த்தா கன பேருக்கு தெரியும், சின்ன ஆட்களுக்கு தெரியுமோ தெரியல, நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. காசி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் சொக்கர் கடை. சொக்கர் கடையை தெரியாத ஆட்கள் ஒருவரும் இருக்க மாட்டோம். பழைய ஆட்கள்ல இருந்து சின்ன ஆட்கள், இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் கூட இந்த பேரை கேட்டோன்னே பழைய ஞாபகங்கள்லாம் வரும். அப்படி ஒரு பழமை வாஞ்ச 98 வருஷ பழமை வாஞ்ச ஒரு கடைக்கு வர்றோம். அதுக்காக கடை பழசு இல்லை, கடை இப்போவும் அதே மாதிரி புதுசாக இருக்குது. அந்த அனுபவம் அவ்வளவு. அவரோட கதைப்பம் கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம் எப்படி அவற்ற எக்ஸ்பீரியன்ஸ். சொக்கர் கடைண்டா அதுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது தானே. உங்களோட அதுக்கு ஷேர் பண்ணுவோம் வாங்க. எத்தனை வருஷமாயா இந்த கடை இருக்குது?
98 வருஷம் ஆச்சு.
98 வருஷம். அப்போ 100 வருஷத்தை பெருசாக கொண்டாடணும். இதுக்கு முதல்ல யாரும் அப்பா அப்பா தான் சொக்கர்.
அப்பா தான்.
அப்பாவுக்கு என்ன முழு பேர்?
பொன்னுத்துரை.
அப்போ என்ன சொக்கர்ன்னு வந்தது?
சொக்கர் கடை
அது காரணம் இருக்குன்னு தானே ஏதாவது?
முந்தி கூப்பன் கடை இருந்தது சொக்கர்.
கூப்பன் கடை அதுல இருந்து வந்தது அப்படியோ?
தமிழ் வச்சிருந்தாரு.
ஆ, அவர் வச்சிருந்தார்.
சொக்கலிங்கத்தை அவர் தமிழ் பேர் சொக்கலிங்கத்தை.
ஆ, அதுல இருந்து வந்தது. ஆ, தமிழ் பேரே அவர் வச்சுக்க.
ஓ, அப்படியே சொக்கர் கடை.
அவர் வைக்க சொன்னீங்களே, என்ன வடை எவ்வளவு?
அப்போ வடை புதுசாக வடை 5 50 15.
5 சதம், 10 சதம், 3 சதம். இப்போ எவ்வளோ விற்குது? இப்போ எவ்வளவு? அதே இப்போ
இப்போ வடை இப்போ 35 ரூபா.
பரவாயில்ல. இப்போ குறைவாக தானே கொடுக்குறீங்க. என்ன சோட்டிஸ் தானா இல்லை சாப்பாடு? அப்போ அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் கடையில் என்னென்ன சாப்பாடு கொடுக்குறீங்க?
எல்லாமே சோட்டீஸ்.
சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு, மரக்கறியோ மச்சமோ?
எல்லாம் மறக்கிறது.
அந்த காலத்துல மரக்கறி. முதல்ல எங்கே இருந்த கூட கடை?
இது தேர்முடி கோயிலடி.
நல்லூர் தேர்முட்டிக்கு முன்.
பிள்ளையார்.
இந்த பிள்ளையார் தேர்முட்டிக்கு முன் ஏன் எங்கே வந்தது? ரோட் பேர் விற்காது.
அதில் கரைச்சி கொடுத்தா வீட்டுக்கார வயிற்றுல கட்டி ஐயா.
ஓகே. நீங்களும் எவ்வளோ காலம் இந்த கடையில் வேலைறீங்க?
நிறைய நிறைய.
அப்பா இருந்த காலத்துலேருந்து இருக்கிறீங்க. ஆ, இதான் வேலை.
ஓ.
இதை அப்போ ஒரு கதை ஒன்று சொன்னீங்களே, அதை விட்டா வழியில் போகிறது இல்லைன்னு சொல்லி. உங்களோட டெய்லி என்ன செய்வீர்கள்? விடிய எழும்பி
5 மணிக்கு கடைக்கு வந்தால் இரவு 10 மணிக்கு தான் போயிட்டேன்.
இப்படி 5க்கு வந்தால் 10 மணிக்கு போயிட்டேன். இடையில இப்போ பூட்டுறீங்க நாங்கள் பார்த்தேன்.
இது இந்த மத்தியானம் சாப்பிட்டு வந்த அப்புறம் கடை தான்.
கடை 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 தான் வாழ்க்கை. வெளி உலகம் அது இல்லை, செய்யும் தொழிலாம் தெய்வம். எப்படி இருக்குது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குதா? இவ்வளோ கால வருஷம் போர் அடிக்கலையே, என்னடா ஒரே கடை, சந்தோஷமா செய்கிறீங்க?
ஓ, என்ன என்ன பிரச்சனையாதான் கடைக்கு வந்துடுவேன்.
ஆ, வருத்தம் துன்பம் என்னென்றாலும் வந்துருவீங்க. இதில் யார் கூட வருவினம்? அதாவது வந்து எந்த வயசுக்காரர் கூட பேர் வருவினம்?
எல்லாரும் தான் இப்போ இப்போ தானே சீரத்தெல்லாம் விற்கிற விட்டாச்சு தானே.
ஆ, இல்லை இல்லை, வயசு இல்லை வந்து இப்போ பழைய கடை தானே இது.
ஓ.
கூட பழைய ஆட்கள் வருவினமா அல்லது புது இளம்படியில்?
பழைய ஆக்களும் இருக்கிறேன்.
ஆ.
புது ஆக்கள் இப்போ குறைவு தானே, பிள்ளைகள் எல்லாம் மாற்றம்.
இப்போ டெய்லி வாடிக்கையாளர் இருக்கேன்.
ஓ.
இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய கடைகள் தான் பழைய பாரம்பரியத்தோட அதை இதோட இருக்குது. சொக்கர் கடை, சண்முகம் கடை, மலையங்கவே, இப்படி கொஞ்சம் கடைகள் இருக்குது. அதில் இதுதான் என் சீனியர்னு நினைக்கிறேன். கனகாலமாக இருக்கிற கடை. அதை நினைச்சு கூட பெருமையாக இருக்கா?
ஓ.
கோயிலுக்கு பக்கத்தில் என்ன திருவிழா நேரங்கள் என்ன செய்வீங்க? நல்லூர் திருவிழா நேரம் எல்லாம் எல்லா நேரம் ஒரே மாதிரி தான்.
எல்லாம் ஒரே மாதிரி எல்லாம்
கூட என்ன விற்பனை ஆகும் இங்கே?
எல்லாம் சோட்டிஸ் தான் கூட.
சோட்டிஸ் தான் கூட விற்பனை ஆகும். அதை எப்படி நீங்கள் சோட்டிஸ் கொடுக்க எல்லாருக்கும் அப்படி வாழைப்பழம் இல்லாமல் இப்போல்லாம் அப்படி கொடுக்குறே இல்லையல்லோ? சாப்பாட்டோட ஒரு வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுத்து விட்டுருக்கீங்க. எப்படி அந்த டெக்னிக் எல்லாம்
எல்லாம்
எப்படி பெம்பலா எல்லாரோடையும் சந்தோஷமாக கதைச்சு கதைச்சு வியாபாரம் பண்ணுறீங்க?
ஓ
உங்களோட டெக்னிக் அப்பா சொல்லி தந்ததா அல்லது
இல்லை இல்லை, தான் கடை வந்த தொழில் தான்.
முடியாது? யாரை கேட்டாலும் சின்ன படியில் கேட்டாலும், இப்போ சின்ன படியில் ஒரு 25-30 வயசு கேட்டாலும் அவன் அந்த உரிமையோட சொக்கர் கடையில் போய் டீ குடிப்போம், சொக்கர் கடையில் மல்லிப்பால் குடிப்போம் அப்படிலாம் சொல்லுவாங்க. மல்லிப்பாலே இப்போ கடை கடையில் இல்லை, இங்கே வச்சு கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் அப்படி நீங்களா கையால் செய்கிறது, உங்களோட வீட்டை செய்கிற? உங்களை பற்றி சொல்லுங்கள். எத்தனை பேர் ஃபேமிலியில் யார் யார்?
புள்ளி 5 புள்ளி.
ஆ அப்புறம் என்ன என்னென்ன செய்யணும்?
மூத்த மகன் லெக்சர் பண்ணுறேன் இங்கே கல்வி கல்லூரியில்.
எங்கே? கல்வியல் கல்லூரியா?
ரெண்டாவது மகன் டாக்டராக இருக்கிறேன்.
கலக்கி விட்டியல்லோங்க
மூன்றாவது மகன் இன்ஜினியராக இருக்கிறேன் இங்கிலாந்தில்.
அம்மாட்டா சரி. ஆ இங்கிலாந்தில்.
மற்ற நாலாவது மகன் சேவியராக இருக்கிறேன். இப்போ கடைசி பேட்ச்.
சரி. ஆ
அஞ்சாவது மற்ற மகள் வீகாசில் லெக்சர்.
மகள் என்ன சரி கேளுங்க, சொக்கர் அண்ணேன்னு சொன்னால் சும்மா இல்லையா? அப்போ பிள்ளைகள் ஒரு நாளும் சொன்னது இல்லையா, அப்பா நாங்கள்லாம் உழைக்கிறோம் தானே, நீங்கள் இனி ஒரு ரெஸ்ட் எடுங்கோ லீவ் எடுங்கோ, வீட்டை இருங்கோட்டெல்லாம் சொன்னதில்லை.
சொன்னாலும் கேட்க
கேட்க அந்த அந்த ஓர்மம் விடாது. ஏன்டா அவங்கள படிக்க வச்சு பெரிய ஆளாக்கின எனக்கு தெரியாது எந்த வேலைன்னு சொல்லுவீங்களாங்க. அப்படியா கஷ்டப்பட்டு வளர்த்துனீங்களா இல்லை அது பிரச்சனை இல்லை?
எல்லாம் எந்த வீட்டுக்காரெல்லாம் எல்லாம் பார்த்தோம்.
ஆ
நான் இப்படியே வந்துடுவேன். இல்லை எல்லாம் பிள்ளைகளுக்கு எல்லா வசதியும் இருக்கு.
வீட்டுக்கார். ஒய்ஃபுக்கு என்ன பேர்? ஒய்ஃபுக்கு என்ன பேர்?
செல்றாங்க செல்றாங்க.
செல்வராணி. உங்களோட பேர்?
வடிவேல்.
வடிவேல். வடிவேல் செல்வராணி. ஆ சகோதரம் உங்களுக்கு எத்தனை பேர்?
5 பேர்.
சகோதரம் 5 பேர். நல்ல நம்பரோட காஞ்சி. யார் யார்?
மூன்று அக்கா ரெண்டு தம்பி.
தம்பி மேர், செல்ல தம்பி மேர், செல்ல ரெண்டு பேர் நீங்கள் அப்படிதானே?
தம்பி ஒரு ஆள்
ஓகே. எல்லாரும் இப்போ எங்கே எங்கே இருக்கணும்? இங்கே தானோ?
தம்பி பக்கத்து கிடையாது.
பக்கத்து கடை. என்ன
மற்றது அக்கா அக்கா இருக்கிற ராசம்.
நீங்கள் இருக்கிறது? ராசாவின் தோட்டம். போயிட்டு போயிட்டு வருவீங்களா அங்கே? சரிதானே? கடை தான் உங்களோட வாழ்க்கை, கடை தான். எத்தனை மணிக்கு பூட்டுற நீங்கள்?
கடை கூட்டம் 10 மணியா
இந்த சண்டை டைம் இருக்குல்லோ, சண்டை டைம் எல்லாம் திறக்கிறான்.
திறக்கிறா.
இந்த இடங்கள்லாம் சரி பிரச்சனை எல்லாம் நடந்த இடங்கள் இல்லோ?
எந்த பிரச்சனைனாலும் கடை
கடைகளுக்கு ஒரு பிரச்சனை நடந்ததில்லை. கடைகளுக்குள்ளே வந்து சுடுபட்டது கொண்டது.
ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ கடை டைம் என்ன பயந்து கொண்டு இருப்பீங்களா இல்லை?
இல்லை இல்லை, எல்லாம் பொம்பளை வெளியெல்லாம் கடை கடை திறந்துருக்கு.
பொம்மரடி இந்த சுட சுட கலைச்சி கொண்டு திரியக்கல இல்லை.
இல்லை ஒரு நாளும் கூட்டு வைத்தேன்.
ஆ கஷ்டமாட்டா என்ன கஷ்டம் வந்திருக்கு உங்களுக்கு இவ்வளோ ஆகுது?
இந்த வெள்ளம் மழை வெள்ளம் வந்தால் தான் கூட்டு.
மழை வெள்ளம் வந்தால் போட்டுறது இல்லை. நான் சொல்கிறேன், இந்த தொழிலில் தொழில் செய்து கொண்டு வரைக்கும் இப்போ அது ஒரு கட்டத்தில் கஷ்டம்னு வந்துருக்கா? வேற இல்லை. விசுவாசமாக தொழில் செய்தால் இப்போ என்ன கஷ்டம் வேறு? பரவாயில்ல, நல்ல பார்த்தீங்களா உங்களுக்கு கதைச்சதை இவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. அது ஒரு கடையின் அமைப்பும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லைட்டாக ஒரு பெரிய வெளிச்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு அளவாக இருக்குது. ஆனால் எல்லாரும் விளம்பரம் இல்லை பெருசாக, எல்லாரும் தேடி வர்றாங்க. எப்படி
அன்பில் தான்.
அன்பில்? அப்படி என்ன செய்கிறீங்களா அன்புக்கு நீங்கள்? அன்பில் அன்புலன்றீங்களா? அப்படி என்னத்தை கொடுக்குறீங்க? டீ ஏதாவது கலந்து கொடுக்குறீங்களா?
இவ்வளோ இப்படி ஒரு கேட்டு கொடுக்குறதுல தானே இல்லை.
உண்மைதான் உண்மைதான். அதாவது அந்த இந்த நலன் சார்ந்து விரும்பி கொடுக்குறீங்களே, எல்லாரும் உரிமையோட வந்து உங்கள்கிட்ட பகுடி அடித்து, இப்போ நாங்கள் கூட வந்தால் ரெண்டு பெம்பல் அடித்து போட்டு தான் அதை கொண்டாங்க இதை கொண்டாங்கன்னு கேட்குறோம். நீங்களும் மூஞ்சி ஒரு பாது கோவப்பட்டுருக்கிறீங்களா கடையில்? பொய் சொல்லக்கூடாது.
கோவம் வராது.
வேற என்ன அது பழகிட்டு போச்சு, வியாபாரம் போச்சு.
கோவம் வந்தால் போச்சு, எல்லாம் போச்சு.
அவன் பசியோட வர்றவனுக்கே இதுக்கு கோவப்பட்டேன்னு அவன் தான் கோவப்படும்.
கோவப்பட்டால்
யாரும் கோவப்பட்டு கதைச்சிருக்காங்களா அவங்களோட வர்ற சாப்பிட வர்றாங்க சிரிச்சு கொண்டு ரெண்டு கிடந்த கதையை காய்ச்சி போட்டு சிரிச்சு கொண்டு பண்ணா திரிகிறது.
யார் காய்ச்சாலும் கோவிக்கிறது.
என்ன உங்களோட அவ்வளோ காலத்து என்ன சாதனை நினைக்கிறீங்க? இவ்வளோ காலத்துக்கு 98 வருஷத்தை கிடக்குது, நீங்கள் இதை பெரிய ஒரு சாதனையாக நினைக்கிறீங்களா என்ன மாதிரி?
இதுக்கும் பிறகு நல்லதை செய்துட்டு போவோம்.
சூப்பர். அது சரி, எப்படி அந்த ஒரு மலிவாக கொடுக்குறதுக்கு எப்படி உங்களுக்கு ஓகே கட்டுப்படியாகுது?
எனக்கு ஆதாயம் வைக்காம எல்லாம் தனியாக நான் தானே எல்லாம் பாடுபடுறபடியா இல்லைல்லப்பா.
சமைக்கிறது நீங்களே
வாங்குற பலகாரம் கொஞ்சம் கணக்கு ஆதாயம் வைக்காம கொஞ்சம் ஆதாயத்தோட வந்து
வச்சு கொடுக்குறது. ஏன் மெட்டாக்கள் மாதிரி கணக்கை வச்சு போட்டு ஒரு கட்டத்துக்கு பிறகு செட்டில் ஆகுறது, இல்லை வேறு ரெண்டு கடை பிரான்ச் திறக்கிறது?
அது இல்லாமல் இருக்கிறத
இருக்கிறது போதும், போதுமன்ற மனமே பொன் செய்யும். அதே மெட்ட கடையோட பார்க்க தோணுதா உங்களுக்கு கூட்டுவோம் அப்படி காசை கூட்டுவோம்? ஆ
எங்க குறைக்கலாம்னு பார்க்குறேன்னா கூட்டுறேன்னா வராது.
ஏன் அப்படி?
அப்படி பழகி போச்சு.
யார் அப்பா சொல்லி தந்ததா இல்லை
அப்போ அப்படி பழகி
முந்தியே இப்படி குறைச்சி தான் கொடுக்குறோம் அந்த காலத்துலேயே?
ஓ அந்த காலத்துல ஏற்கனவே காலத்திலே பயன் இல்லை.
ஆ
2 ரூபா தானே வடை சாப்பாடு அது இல்லை இல்லை எங்களோட விரிக்கல.
ஆ உங்களோட கடையில் 2 ரூபாயா இல்லை எல்லா இடம் 2 தெரியா? வெளி உலகம் அப்படி உங்களுக்கு இப்போ போய் பழக்கங்க, வெளியில் எங்கேயாவது போகிறோன்னா என்ன எங்கே போவீங்க?
எங்கள் பிள்ளைகள்லாம் வந்தால் கூட்டியன்னு போவோம்.
எங்கே?
இந்தியாவுக்கு கூட்டியன்னு போவோம்.
ஆ அங்கெல்லாம் போகிறது ஓகே. இல்லை நான் சொல்கிறது இப்போ டெய்லி வாழ்க்கையில் கடையை விட்டால் வேறு எங்கே போவீங்க வெளியில்?
உடம்பு உடம்பு கூட்டியன்னு போவோம், பிள்ளைகள்லாம் கூட்டியன்னு போவோம்.
ஆ ஏன்
நான் உடம்பு போக மாட்டேன். அப்படி பழகிட்டு புளிய கடை
அது என்ன புது பழக்கம்? இப்போ சந்தைக்கு
சந்தை கொண்டு போகிற எல்லாம் இருந்தரையில எல்லாம் பெறும்.
போடுறேன் என்ன?
படியை விட்டு வாங்க மாட்டேன்.
ஆ
இப்படியே வந்தால் இருக்கிற கடை தான் எல்லாம் சொல்லி கூட எல்லாம் வந்துடுறாங்க.
டெலிஃபோன் வச்சுருக்கீங்களா?
டெலிஃபோன் இது வரைக்கும் நான் கதைக்கிறேன்.
சரி நீங்கள் கேட்குறீங்களா? உங்களுக்கு கண்டு இல்லை. இந்த படங்கள் பார்க்குறது, இந்த யூடியூப்பில் டெலிஃபோன் ரீல்ஸுகள் பார்க்குறது, இந்த டிக்டாக் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்று
அப்போ என்ன உங்களோட பொழுதுபோக்கு?
ஏன் வந்தால் கடை தான்
கடை தான் பொழுதுபோக்கு, கடை தான் உழைப்பு, பொழுதுபோக்கு இல்லை.
எல்லாம் இதுக்கலாம்.
அப்படி என்ன பொழுதுபோக்கு கடையில் சொல்லுங்கள்?
என்ன இப்படியே வந்தால் எல்லாம் இரவு 10 மணி வரைக்கும் வேலை இருக்கு.
வேலை இருக்கும். எனக்கு என்னென்னா இப்போ புதுசு புதுசாக நிறைய பேர் கடை திறக்கிறாங்க, சாப்பாட்டு கடை. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் பிஸ்னஸ் இல்லையோ என்னவோ நீ பூட்டுறானுங்க. எப்படி 98 வருஷம் அப்படி, அதுவும் பெரிய ஆதாயம் பார்க்காம பெரிய முதல்கள் போடாமல் இப்படி 98 வருஷம் ரன் பண்ணுறீங்க?
அது விளையாட்டு அருள்
பிள்ளையார் அருள் உண்மைதான், எனக்கும் தான் தோணுது. என்னடா இப்போ ஒரு கட்டத்தில் நீங்கள் யோசிக்க இல்லையே, கொஞ்சம் கூட அடுத்த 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 பிரான்ச்சோட ஓப்பன் பண்ணுவோமா அல்லது வேறு வேலைக்கு போக மட்டும் யோசிக்கல?
ஒரு சிந்தனை கிடையாது.
சளி இப்போ உங்களுக்கு வேறு வேலைகளுக்கு அனுபவம் இல்லாதாலேயோ அல்லது சரி
அதெல்லாம் ஆசைப்படுறே இல்லை பண்றேன். எல்லாத்துக்கும் கொண்டு ஆட்கள் பண்ணி இது தனியாக எல்லாம் செய்ய இனியெல்லாம் வேற ஏதாண்டு தொடக்கம் ஏதாண்டு இருந்தாலும் வேலை இதுகள் எல்லாம் கதைச்சிருக்கோம்.
தனிதான் எல்லாம். இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 71.
71 வயசு. எப்போ ரிட்டையர் ஆகிறது? செஞ்சரி அடிச்சுதான்
அதில் இப்போ ஒரு தடவை இப்போ
எவர் பிள்ளையார்.
அவர் தான் இருக்கல்ல.
பிள்ளையார் கோவிலோடய இருக்கு அப்படியே.
விடிய பிள்ளையார்ட்ட பூசை போய் வந்தா கடை வரும்.
கடை திறக்கிறது.
ஆறரை பூசை வாழ் தான் வந்து கடை.
அவர் தான் டீ ஆத்துறாரு. அப்போ பிள்ளையார் தான் இருந்து ஆத்துறார்.
அவர்லாம் இருக்கு. அவர் இப்ப என்ன சொல்றாரோ அதன்படி நடக்க வேண்டியது.
எல்லாம் சொல்லுவார், கணக்கா சொல்லுவார்.
ஓ, அவர்தான் எல்லாம் கிளம்பி என்ன என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன கவி போட்டாலும் வந்துடுவாங்க.
வந்துடுவீங்க.
என்ன சட்டம் போட்டார்
அவர் ஒரு ஒரு குழம்பினதில்லை வந்து அது பூட்டுங்க ஐயா கதையை
எல்லாம் வந்து பக்கத்துல கத்துவினா அப்புறம் வந்தோன்னு அடங்கி
உங்களோட எப்படி சண்டை பிடிக்கிறது? கோமா வந்தாலும் சீக்க வச்சு விட்ருவியா நீங்கள்? எப்படி சண்டை பிடிக்கிறவங்க?
அதெல்லாம் அந்த அந்த கத்துறான் அப்புறம் பேச அப்படி
ஆ கரெக்ட். அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு மரியாதை கொடுக்கத்தானே வேணும் என்ன? அது ஒரு சேவை மாதிரி தானே என்ன? அளவான விலைக்கு இத்தனை வருஷமாக தொடர்ந்து செய்கிறதுன்றது பெரிய விஷயம். இந்த எம்ஜிஆர் படத்தை பற்றி சொல்லுங்கள். எங்கே எப்படி இப்போ உங்களுக்கு மட்டும் எம்ஜிஆர் கிடைக்குது?
மன்றத்தால வாரது எம்ஜிஆர் மன்றம்.
எந்த மன்றம்? நீங்கள் எம்ஜிஆர் மன்றத்தில் ஒரு மெம்பரா?
ஓ, இருந்தாதான்.
ஆத்திர இப்போ சொல்லிவிட்டியல் படம் பார்க்குறேன், எம்ஜிஆர் ரசிகனா நீங்கள்?
ஓ.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா?